சுற்றுலா போகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே உலகம் முழுக்க டூர் போகணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். அப்படி நீங்க உலகம் முழுக்க ஏதாவது ஒரு பகுதியில டூர் போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு போகணும். ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய அழகிய சுற்றுலா தலங்களை தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். சுருக்கமா சொன்னா அதிக மக்கள் விசிட் பண்ணக்கூடிய டாப் 10 சுற்றுலா தலங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அறம் யாதரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய ட்ரீம் டூரிஸ்ட் ஸ்பாட் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நாம வீடியோக்குள்ள போவோம். நம்பர் 10, பெர்டாஃப் பேலஸ். ரஷ்யாவின் புகழ்பெற்ற அரண்மனைனா அது இந்த ஒரு அரண்மனை தாங்க. இந்த அரண்மனையை 1700ஆம் ஆண்டு 14ஆம் லூயி அப்படிங்கிற பிரெஞ்சு மன்னர் தான் கட்டினாரு. கட்டப்பட்டப்ப எந்த ஒரு பொலிவோட இருந்துச்சோ அதே பொலிவோட இப்போ வரைக்கும் ஜொலிச்சிட்டு இருக்குங்க. எத்தனையோ போர் அந்த பக்கம் நடந்திருந்தாலுமே இந்த அரண்மனை இப்போ வரைக்குமே தங்கத்தால ஜொலிச்சுட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அரண்மனை முழுக்கவே தங்க நிறத்திலான சிலைகள் எக்கச்சக்கமா இருக்கு. வெண்கல சிலைகளும் அதிகமா இருக்கு. அதை விட குறிப்பா இந்த அரண்மனை முழுக்கவே ஃபவுண்டன்ஸ் அதிகமா இருக்குங்க. 150க்கும் மேற்பட்ட ஃபவுண்டன்ஸ் இந்த அரண்மனையை சுத்தி இருக்கு. இந்த அரண்மனைக்கு போகக்கூடிய படிக்கட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த படிக்கட்டுகள் முழுக்கவே சிலைகளால் செய்யப்பட்ட ஃபவுண்டன்ஸ் அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அரண்மனைக்குள்ள வார்கள்ல ரஷ்யா பங்கேற்றிருக்கும்ல, அப்படி ரஷ்யா பங்கேற்ற அனைத்து வார்களை சேர்ந்த பெயிண்டிங்ஸ் இந்த அரண்மனைக்குள்ள இருக்கும். இந்த அரண்மனை உள்ள போய் பாத்தீங்கன்னா உண்மையிலே பிரமிச்சு போயிருவீங்க. அந்த அளவுக்கு பளிங்கு கற்களாலையும் டைல்ஸ்களாலையும் கட்டியிருப்பாங்க. சோ ரஷ்யாவின் மாண்பை எடுத்துரைக்கிறதாலேயே இந்த அரண்மனைக்கு வருடம் முழுக்க 54 லட்சம் டூரிஸ்ட் விசிட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 54 லட்சம் பேர் இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்பர் 9, காக்னே காத்தட்ரல். பாக்குறதுக்கு கான்ஜுரிங் படத்துல வரக்கூடிய சர்ச் மாதிரி இருக்குல்ல, உண்மையிலே இது ஒரு சர்ச்சு தாங்க. இப்போ வரைக்கும் ஆக்டிவ்ல தான் இருக்கு. இந்த ஒரு சர்ச்சானது ஜெர்மனியில இருக்கு. இந்த ஜெர்மனியில கட்டப்பட்ட இந்த சர்ச்சு தான் உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய சர்ச்சா கருதப்படுது. இதனுடைய உயரம் 157 மீட்டர், அதாவது 515 அடி உயரம். ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லணும்னா தஞ்சை பெரிய கோயில் 66 மீட்டர் உயரம்னு சொல்லலாம். ஆனா இந்த ஒரு சர்ச்சை கட்டி முடிக்கிறதுக்கு 300 வருடங்கள் எடுத்துக்கிட்டாங்க ஐரோப்பியர்கள். 1648ல கட்ட ஆரம்பிச்ச இந்த ஒரு சர்ச்சானது 1560ல தான் முழுசா முடிஞ்சுன்னு சொல்லலாம். அப்போ முழுசா முடியல, கட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்குமே ரெனோவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு சர்ச்சானது 13ஆம் நூற்றாண்டின் பெயிண்டிங்ஸை தாங்கி இருக்கிறதாலையும் இது ஒரு சர்ச்சா இருக்கிறதாலையுமே நிறைய பேர் இந்த ஒரு சர்ச்சுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியாக இந்த சர்ச்சுக்கு வருஷத்துக்கு 60 லட்சம் டூரிஸ்ட் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ 9th favourite tourist ஸ்பாட்டா இந்த ஒரு சர்ச் இருக்கு. நம்பர் 8, tajmahal. tajmahal பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். 1631ஆம் ஆண்டு இறந்து போன தன் மனைவி மும்தாஜின் இழப்பை தாங்க முடியாம ஷாஜகான் வந்து கட்டி எழுப்பிய ஒரு கட்டிடம் தான் இந்த தாஜ்மஹால். காதலிக்காக கட்டினதாலேயே ஒரு காதலின் சின்னமா இன்று வரை போற்றப்படக்கூடியதுதான் இந்த ஒரு தாஜ்மஹால். இந்த தாஜ்மஹாலை பத்தி நிறைய பாடல்கள் வந்துருச்சு. இந்த தாஜ்மஹால்குள்ள உங்க எல்லாருக்குமே தெரியும் ஷாஜகான் மற்றும் மும்தாஜின் கல்லறைகள் இருக்குது.
காதலர்கள் வந்துட்டு அதிகமா விசிட் பண்றதாலேயே வருஷத்துக்கு தாஜ்மஹாலுக்கு 65 லட்சம் டூரிஸ்ட் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. தாஜ்மஹாலை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது துக்கத்தை தாங்கி இருக்கிறதால ஷாஜகான் முதல்ல இதை வந்து கருப்பு கலர்ல தான் கட்டணும்னு நினைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே மாற்றிட்டு வெள்ளை நிறத்துல கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. இதனுடைய அழகிய தோற்றமும் அதோட சேர்ந்து காதலின் சின்னமாவும் இருக்கிறதால தான் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 65 லட்சம் டூரிஸ்ட் இந்த தாஜ்மஹாலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. Number 7, Eiffel tower. அதிகமா காதலர்கள் விசிட் பண்ணக்கூடிய இன்னொரு பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னா அது பிரான்சின் பாரிஸ் நகரம் தாங்க. இந்த பாரிஸ் நகரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய டவர் தான் இந்த ஈஃபில் டவர். இந்த ஈஃபில் டவர் ஆனது 1889ஆம் ஆண்டு குஸ்தாஃபா ஈஃபில் அப்படிங்கிறவரால 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் 100வது வருட வெற்றி விழாவை முன்னிட்டு கட்டப்பட்டது தான் இந்த ஈஃபில் டவர்னு சொல்லலாம். இந்த ஒரு ஈஃபில் டவர் என்னடா வெறும் டவரா இருக்கு, இதுல என்னதான் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு சுவாரஸ்ய தகவல். இந்த டவரை வெறும் டவரா மட்டும், அதாவது பொருட்காட்சி டவரா மட்டும் வைக்கல. இந்த ஒரு டவர்ல பாத்தீங்கன்னா ரேடியோ பிராட்காஸ்ட் இப்போ வரைக்குமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. யூஸ்ஃபுல்லான ஒரு டவராகவும் வச்சிருக்காங்க. இந்த ஒரு டவரோட உயரம் பாத்தீங்கன்னா 330 மீட்டர், அதாவது 1083 அடி உயரம் கொண்டது இந்த ஒரு டவர். இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐஃபில் டவருக்கு நீங்க விசிட் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த ஐஃபில் டவருக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு பென்ட் ஹவுஸ் இருக்கு. அந்த பென்ட் ஹவுஸ்க்கு மேல நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாரிஸ் நகரம் முழுக்கவே தெரியும். ஸோ ஈஃபில் டவர் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க அந்த டவருடைய உச்சிக்கு போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுதான் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நம்பர் 6, ஆக்ரோபோலிஸ் ஏத்தினா. பண்டைய கிரேக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா இந்த ஆக்ரோபோலிஸ் ஏத்தினாவுக்கு போயே ஆகணும். இது கிரீஸ்ல இருக்கு. இந்த கிரீஸ்ல இருக்கக்கூடிய இந்த மலையில இருக்கக்கூடிய இடம் தான் அழியாத ஒரு கிரேக்க பொக்கிஷம்னு சொல்லலாம். இது ஒரு கோயில். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஏத்தினா அப்படிங்கிற ஒரு பெண் கடவுள் இருக்காங்க. இது கோயிலா மட்டும்தான் இருந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, பல்வேறு படையெடுப்பாளர்களால இந்த கோவிலானது அடிக்கடி மசூதியாவும் மாறி இருக்கு, அடிக்கடி சர்ச்சாவும் மாறி இருக்கு. பட் இருந்தாலுமே இதுக்குள்ள இருக்கக்கூடிய கிரேக்க பெண் கடவுளான ஏத்தினாவுடைய சிலை அகற்றப்படவே இல்லை. இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா பண்டைய கிரேக்கர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய கட்டிடக்கலை எப்பேற்பட்டது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக்ரோபோலிஸ் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிட்டி ஆன் the ஏர், அதாவது வானத்தில் மேகங்களில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய நகரம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கோயிலுக்கான அர்த்தமே. அப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க எந்த அளவுக்கு நுணுக்கமா இந்த கட்டடத்தை கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. வெள்ளை நிற மார்பிள்களால இந்த கட்டிடத்தை அலங்கரிச்சிருப்பாங்க பண்டைய கிரேக்கர்கள். இந்த ஒரு கட்டிடமானது கிமு 432 இருந்து கிமு 132க்குள்ள கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 2000 வருட பழமை கொண்டதுதான் இந்த ஒரு கோயில். நீங்க கிரீஸுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலை நீங்க விசிட் பண்ணி தான் ஆகணும். இந்த கோயிலுக்கு ஒரு வருஷத்துல 72 லட்சம் மக்கள்கள் டூரிஸ்டா விசிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்பர் 5 கொலாசியம். சுமார் 2500 வருடங்களுக்கு முன்னாடி ரோமானியர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா கொலாசியம்க்கு விசிட் பண்ணி தான் ஆகணும். இது இத்தாலியில் இருக்கக்கூடிய ரோம் அப்படிங்கிற பகுதியில இருக்கு. இத்தாலியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பகுதியில நீங்க போனீங்கன்னா கொலாசியம் இருக்கும். கொலாசியமுக்கு பக்கத்திலேயே ரோமன் போரம் அப்படிங்கிற இடம் இருக்கும். கொலாசியம் பத்தி உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. கிமு 500ல இந்த கொலாசியம் கட்டப்பட்டது. இந்த கொலாசியம் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா கிளாடியேட்டர்ஸ், அதாவது சண்டை பயிற்சி எடுத்தவங்க, இப்ப நம்ம பாக்ஸிங் WWEல பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேடியத்துக்கு நடுவுல சண்டை போட்டு உயிரை விடக்கூடிய இடம் தான் இந்த கொலாசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த சண்டையில பல விலங்குகளும் பங்கேற்குமாமா. வாரத்துக்கு ஒரு தடவையும் நடக்கும், தினமும் சில சமயம் நடக்குமாமா, மாசத்துக்கு ஒரு தடவை நடக்கும், திருவிழாக்கள் அப்ப நடக்குமாமா. முக்கியமா சொல்ல போனா இந்த திருவிழாக்கள் அப்ப நடக்கும்போது இந்த ஒரு ஸ்டேடியம்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 விலங்குகள் மேல கொல்லப்படுமாமா. அந்த அளவுக்கு டேஞ்சரஸா இருந்த ஒரு விளையாட்டு மைதானம் தான் இது. உலகத்திலேயே முதல் முறையா கட்டப்பட்ட ஒரு விளையாட்டு மைதானம், மக்கள் பார்வையிடுறதுக்காக கட்டப்பட்ட விளையாட்டு மைதானம்னு இதை நம்ம குறிப்பிடலாம். இதுக்கு பக்கத்திலேயே ரோமன் ஃபாரம் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரோமன் ஃபாரத்துல பாத்தீங்கன்னா பொது நிகழ்ச்சிகள் அதாவது நடக்கும் இல்லையா, இந்த விளையாட்டை தவிர்த்து கோர்ட்டு பொது நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்துட்டு பங்கேற்று பேசுறது அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்துட்டு இந்த ரோமன் ஃபாரம்ல நடக்குமாமா. அந்த ரோமன் ஃபாரமும் அழிஞ்சிருச்சு, கொலாசியமும் ஒரு பாதி அளவு அழிஞ்சிருச்சு. சோ இது அழியறதுக்குள்ள நீங்க போய் விசிட் பண்ணி பாத்துருங்க. உங்களுக்கு 2500 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ரோமானியர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கொலாசியத்துல 50,000 பார்வையாளர்களுக்கான சீட்ஸ் இருக்காமா. அப்போ யோசிச்சு பாருங்க, 2 பேர் அடிச்சுட்டு சாகிறத 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் உக்காந்து பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு இப்போ வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 75 லட்சத்துக்கு மேல டூரிஸ்ட் பயணிச்சுட்டு இருக்காங்களாமா. நம்பர் 4 லிங்கன் மெமோரியல். அமெரிக்காவின் வாஷிங்டன் DC பகுதியில் இருக்கக்கூடிய ஆபிரகாம் லிங்கனுக்காக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு நினைவு மண்டபம் தான் இந்த லிங்கன் மெமோரியல்னு சொல்லலாம். இந்த லிங்கன் மெமோரியல்ல அமெரிக்காவில் அடிமைப்பட்டு கிடந்த கருப்பினத்தவர்களை விடுவிச்ச ஆபிரகாம் லிங்கனுக்காக 19 அடி உயர சிலை கட்டப்பட்டிருக்கு. 1865ல ஆபிரகாம் லிங்கன் இறக்கிறாரு. இவர் 16வது அமெரிக்க குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. அவர் இறந்து 50 வருஷம் கழிச்சு 1922ஆம் ஆண்டு இவருக்கான இந்த மெமோரியல் கட்டப்படுது. இந்த 19 அடி உயர சிலையானது வெண்கலத்தால் முழுக்க முழுக்க செய்யப்பட்டது. இந்த ஒரு மியூசியம்குள்ள பாத்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் கையெழுத்திட்ட குறிப்புகளும் அவருடைய சில டைரிஸும் அவர் சம்பந்தப்பட்ட சில ஆவணங்களும் இருக்கும். சோ இதன் மூலமா ஆபிரகாம் லிங்கனுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அமெரிக்கர்கள் அனைவரும் கண்டிப்பா இந்த வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய இந்த லிங்கன் மெமோரியல் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத விதியே இருக்குங்க. கண்டிப்பா எல்லா அமெரிக்கர்களும் போய் பார்த்துருவாங்களாமா. அதனாலேயே வருஷத்துக்கு இந்த லிங்கன் மெமோரியலுக்கு 78 லட்ச பார்வையாளர்கள் வந்து விசிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Number 3, palace of Versailles. இந்த ஒரு வெர்சாலிஸ் பேலஸ் ஆனது பிரான்சில் இருக்கக்கூடிய வெர்சாலிஸ் அப்படிங்கிற பகுதியில இருக்கு. இந்த ஒரு அரண்மனை நீங்க பாத்தீங்கன்னா ஒக்க இதுதான்டா அரண்மனை, இங்க தான்டா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவீங்க. ஏன்னா இந்த அரண்மனை முழுக்க முழுக்க கண்ணாடியால் செய்யப்பட்ட அரண்மனைன்னு சொல்லலாம். பழைய படத்துல எல்லாம் பாப்பீங்களா, அந்த கண்ணாடி விளக்குகள் மேல தொங்கிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான விளக்குகள் இந்த அரண்மனை முழுக்கவே தொங்கிட்டு இருக்கும். இந்த அரண்மனை முழுக்கவே கண்ணாடிகளாக தாங்க இருக்கும். எந்த அளவுக்கு இந்த அரண்மனை பெருசுன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 63,154 சதுர மீட்டர் கொண்டதுதான் இந்த ஒரு பேலஸ். இந்த ஒரு பேலஸ்ல 2300 அறைகள் இருக்கு. அதாவது அரச குடும்பத்தை சேர்ந்த 2300 பேருக்கு தேவையான அறைகள் இந்த ஒரு அரண்மனையில மட்டும் இருக்குங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான இந்த அரண்மனையை 1637ஆம் ஆண்டு பிரெஞ்சு மன்னரான 14ஆம் லூயி தான் கட்டியிருக்காரு. இந்த அரண்மனைக்குள்ள 372 அழகிய சிலைகள் அழகிய சிலை வடிவமைப்பாளர்களால செய்யப்பட்டு வச்சிருக்கு. அந்த ஒவ்வொரு சிலையும் நீங்க பாக்குறதுக்கே ஒரு நாள் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு அழகா இருக்கும். அதோட 55 நீர்நிலைகள் இருக்கு. சின்ன சின்ன குளங்கள் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்குமே பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது இல்லாம 600 ஃபவுண்டன், சின்ன சின்ன ஃபவுண்டன்ஸ் அந்த அரண்மனை முழுக்கவே சுத்தி இருக்குங்க. ஒரு ஃபவுண்டனை பாக்குறதே நம்ம அதிசயம். அப்படி இருக்கும்போது 600 ஃபவுண்டன் உங்களை சுத்தி இருக்கும்போது கண்டிப்பா நீங்க ஆணா இருந்தா ஒரு ராஜாவை ஃபீல் பண்ணுவீங்க, பெண்ணா இருந்தா தேவதையா தாங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை, ரொம்பவே அழகான அரண்மனை தான் வெர்சாலிஸ். இந்த அரண்மனைக்குள்ள பிரெஞ்சு அரசர்கள் சார்ந்த சில குறிப்புகள் இருக்கிறதால சில பேர் இதை லைப்ரரியாவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனாலேயே வருஷத்துக்கு 81 லட்சம் டூரிஸ்ட் இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க கண்டிப்பா பிரான்சுக்கு போனீங்கன்னா இந்த வெர்சாலிஸ் அரண்மனைக்கு போய் பார்த்துட்டு வந்துருங்க. பிரம்மாண்டமான அரண்மனை. Number 2, Saint Peter Basilica. வேற எதுவுமே கிடையாதுங்க, வாட்டிகன் சிட்டி தான். வாட்டிகன் சிட்டிக்கு கண்டிப்பா ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுமே போயிருவாங்க போப்ப பாக்குறதுக்காக. அதனாலேயே நிறைய பேர் இங்க போயிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த செயின்ட் பீட்டர் பலிகா அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா அழகிய கிறிஸ்துவ மதம் சார்ந்த வேலைப்பாடுகள் நிறைந்த பெயிண்டிங்ஸ் அதிகமா இருக்குமாமா. குறிப்பா சொல்லணும்னா புகழ்பெற்ற ஓவியரான மைக்கேல் ஆஞ்சலோ உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த மைக்கேல் ஆஞ்சலோவுடைய பெயிண்டிங்குமே இந்த ஒரு சர்ச்சுக்குள்ள இருக்காமா. அது மட்டும் இல்லாம லியோனார்டோ டிகாப்ரியோ வரைஞ்ச ஓவியங்களும் இந்த ஒரு சர்ச்சுக்குள்ள இருப்பதா கூறப்படுது. அண்ட் நீங்க படங்கள்ல பாக்குற மாதிரி நிறைய ரகசிய குறிப்புகளுமே இந்த ஒரு சர்ச்சுக்கடியில இருக்குதாமா. இதனாலேயே நிறைய மர்மங்கள் இருக்கிறதாலையும் சரி, மதம் சார்ந்த சில குறிப்புகள் இருக்கிறதாலையும், மதம் சார்ந்த பெயிண்டிங்ஸ் இருக்கிறதாலையும் நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த ஒரு செயின்ட் பீட்டர் பெலுக்காக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போப்ப பார்க்கணும்னா நீங்க இங்க கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
போப் உயிர் வாழ்ந்து இறக்கிற இடமா இந்த ஒரு இடம் தான் கருதப்படுது. 100 கல்லறைகள் இதுக்குள்ள இருக்கு. அதுல 9 கல்லறைகள் பாத்தீங்கன்னா ராஜாக்களோடது, 91 கல்லறைகள் அங்க ஆண்ட போப்களோடது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்படியாக பல்வேறு மதம் சார்ந்த விஷயங்கள் நிறைஞ்சிருக்கிறதாலேயே நிறைய பேர் இந்த ஸ்பாட்டை விசிட் பண்றாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1,10,00,000 பார்வையாளர்கள் டூரிஸ்ட் வருஷத்துக்கு இந்த ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வருஷத்துக்கு 1 கோடிக்கு மேல வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாளுக்கு நீங்க கலெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து 10,000க்கு மேல இருக்கும். ஸோ அவ்வளவு பேரை மேனேஜ் பண்ணி ஒரு சிட்டியை ரன் பண்றது அப்படிங்கிறது இத்தாலிய அரசுக்கு ரொம்ப குதிரை கொம்பா தான் இருக்கும். Number 1, forbidden city. இந்த ஃபர்பிடன் சிட்டி சைனால தாங்க இருக்கு. சைனால இருக்கக்கூடிய இந்த ஒரு சிட்டிக்கு வருஷத்துக்கு 1,70,00,000 பார்வையாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. சிட்டி அப்படின்னு சொல்றேன், இது ஒரு நகரமா, நகரத்துக்கு யார் வேணா வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா இது சிட்டி கிடையாது. சிட்டின்னு சொல்றது நான் அரண்மனையை தான் சொல்றேன். ஏன்னா இந்த அரண்மனை ஒரு சிட்டி நகரத்துடைய அளவுக்கு பெருசா இருக்கும். கிட்டத்தட்ட 7,20,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாமா. இந்த அரண்மனைக்குள்ள பாத்தீங்கன்னா 9,999 அறைகள் இருக்காமா. அதாவது 10,000 அறைகளுக்கு ஒரு அறை தான் குறைவாமா. அந்த ஒரு அறையை ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னா அங்க ரகசிய குறிப்புகள் நிறைய இருக்காமா. சோ இந்த ஒரு கணக்கை மட்டும்தான் நம்ம சொல்றாங்க, மத்தவங்க யாரும் கண்டுபிடிச்சிட கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு அரண்மனையானது 1420ல இருந்து 1924 வரைக்கும் அந்த சைனாவை ஆண்டிருப்பாங்க இல்லையா, அப்படி ஆண்ட எல்லாருடையும் பிரிட்டிஷ்ல இருந்து ஷா மன்னர்கள் இருந்து மிங் மன்னர்கள் வரைக்கும் எல்லாராலையும் இந்த ஒரு அரண்மனையானது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவ்வளவு பேர் அரண்மனை இருக்கும்போது பயன்படுத்தாமலா இருப்பாங்க. சோ 500 வருஷமா கிட்டத்தட்ட 24 பேரரசர்களை இந்த ஒரு அரண்மனை பார்த்திருக்குங்க. 1420ஆம் ஆண்டு செங்சு அப்படிங்கிற மன்னரால இந்த ஒரு அரண்மனை முதல்ல கட்டி எழுப்பப்படுது. இந்த அரண்மனைக்கு ஃபர்பிடன் சிட்டி ஏன்னு பேர் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்பிடன் சிட்டிக்கான அர்த்தம் தடை செய்யப்பட்ட நகரம். அதாவது இந்த ஒரு அரண்மனைக்குள்ள நீங்க போகணும் அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட கண்டிப்பா அரசாங்க முத்திரை இருக்கணும். அப்படி முத்திரை இருந்தாலுமே உங்களை ஃபுல் தரோவா செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு வெளியாட்கள் உள்ள வராத அளவுக்கு பார்த்துப்பாங்க. மக்கள் நிறைய பேர் இந்த அரண்மனைக்குள்ள போனதே கிடையாது. நிறைய பேர் இந்த அரண்மனைக்குள்ள விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் இந்த அரண்மனைக்கு ஃபர்பிடன் சிட்டி அப்படிங்கிற பேர் இருக்கு. இந்த அரண்மனைக்குள்ள ராஜாவுக்கு சொம்படிக்கக்கூடிய குடும்பங்களும் ராஜாவுடைய சொந்தக்காரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. சோ அதனாலதான் ஃபர்பிடன் சிட்டி அப்படிங்கிற பெயரை இதுக்கு வச்சிருக்காங்க. சோ இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு பிரம்மாண்டமான கட்டிடத்தை எப்படி வந்து 1420லயே 15ஆம் நூற்றாண்டுலயே கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரண்மனைக்கு வருஷத்துக்கு 1,70,00,000 டூரிஸ்ட் விசிட் பண்ணிட்டே இருக்காங்க. சைனாவுடைய மக்கள்கள் எல்லாருமே இந்த அரண்மனைக்கு போக முடிவு பண்ணாலே இந்த ஒரு எண்ணிக்கை வந்துடும். அதனாலேயே உலகத்திலேயே அதிக டூரிஸ்ட் விசிட் பண்ணக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா இந்த ஃபர்பிடன் சிட்டி தாங்க இருக்கு. இந்த லிஸ்ட்ல தாஜ்மஹால் மட்டும்தான் இந்தியா சார்பா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ல எந்த ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க அடுத்த வீடியோல பார்க்குறேன்.